ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குழி ஆம்லேட் குருமா குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைட் டிஷ்ஷே தேவைப்படாத ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 4 முட்டை உடச்சி அதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், மிளகுத்தூள், உப்பு, பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கோங்க. இதை நல்லா அடித்து குழிப்பணியார சட்டியில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தனி பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு மண் சட்டி சூடு பண்ணி 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சீரகம் போட்டு தாளித்து சின்னதாக கட் பண்ண 1 கப் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிங்க. அதுலேயே 1 கப்பு அளவுக்கு தக்காளி விழுதியும் போட்டு நல்லா வதங்கின பிறகு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. மூடி வச்சு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கருவேப்பிலை இலைகள் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க குழி ஆம்லேட்டும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் இது கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், முந்திரி, கசகசா, பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அரைச்சி இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். கொதிச்சு வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான குழி ஆம்லேட் குருமா குழம்பு ரெடி ஆகிடுச்சு.